Rajisha Vijayan Malayalam மற்றும் தமிழ் படங்களில் நடித்ததற்காக அறியப்பட்ட ஒரு இந்திய நடிகை ஆவார். கேரளாவின் கோழிக்கோட்டில் பிறந்த விஜயன், நொய்டாவில் உள்ள அமிட்டி பல்கலைக்கழகத்தில் வெகுஜன தொடர்பு மற்றும் பத்திரிகையில் பட்டம் பெற்றார். மலையாள காதல் நகைச்சுவை திரைப்படமான அனுராகா கரிக்கின் வெல்லம் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். இந்த திரைப்படம் நேர்மறையான விமர்சனங்களைப் பெற்றது. மேலும் விஜயனின் நடிப்பு கேரள மாநில திரைப்பட விருதுகளில் சிறந்த நடிகைக்கான விருதைப் பெற்றது. அவர் அடுத்ததாக இரண்டாயிரத்து இருபத்தொன்று இல் கர்ணன் திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியைப் பெற்றது. மேலும் அவர் சீமா விருதுகளில் சிறந்த அறிமுக நடிகைக்காக பரிந்துரைக்கப்பட்டார். அவர் தனது இரண்டாவது தமிழ் படமான ஜெய் பீம் படத்திலும் நடித்தார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.